அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகும் விஷயம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இது உங்கள் வாழ்க்கையை முழுக்க மாற்றக்கூடிய ஒரு சிறிய ரகசியம். இரவு தூங்கும் முன் பத்து நிமிடங்கள் மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதையும் ஒன்பது முறை மட்டும் சொல்லணும். நீங்கள் நம்பினாலே போதும், பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்ய தொடங்கும். நீங்கள் நினைத்தது, நீங்கள் விரும்பியது எல்லாம் நிஜமாக மாறும். இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லணும். இது சாதாரண விஷயம் இல்லை. உங்கள் வாழ்க்கையை முழுக்க மாற்றக்கூடிய ஒரு சிறிய பழக்கம். இரவு தூங்கும் முன் பத்து நிமிடங்கள் மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதை ஒன்பது முறை மட்டும் சொல்லணும். உங்களால் நம்ப முடியாத அளவுக்கு மாற்றங்கள் நடக்கும். பிரபஞ்சம் உங்களை கவனிக்கத் தொடங்கும். நீங்கள் விரும்பியதை, நீங்கள் நினைத்ததை, நீங்கள் கனவாக வைத்ததை ஒன்றாக ஒன்றாக உங்கள் வாழ்க்கையில் வர ஆரம்பிக்கும். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. மன அமைதியுடன் உட்காருங்கள். உங்கள் மனதில் எவ்வளவு சுமை இருந்தாலும் அதை சில நிமிடங்கள் மறந்து விடுங்கள். ஒரு ஆழமான மூச்சை இழுத்து விடுங்கள். அப்படியே மூச்சை விடும்போது உங்கள் சிந்தனைகளை எல்லாம் விடுங்கள். இப்பொழுது உங்க மனதை அமைதியாக வச்சுக்கோங்க. சுற்றிலும் இருக்கும் சத்தத்தை மறந்து நீங்க உங்க மூச்சின் ஓசையை மட்டும் கேளுங்க. இது ஒரு சாதாரண மந்திரம் அல்ல. இது உங்க உள்ளத்தை பிரபஞ்சத்தோடு இணைக்கும் ஒரு வாயில். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். இந்த ஒரு வாக்கியம்தான், இந்த ஒரு அதிர்வெண் தான் உங்க வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும் திறனை கொண்டிருக்கிறது. இதை ஒன்பது முறை சொல்லணும். ஆனா அதற்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு. ஒவ்வொரு முறை நீங்க இதை சொல்லும் போது உங்க மனதில் நீங்கள் விரும்பும் விஷயம் ஏற்கனவே நடந்துவிட்டது என்று உணரணும். அதாவது, நீங்க பணம் வேண்டுமா? என்கிட்ட நிறைய பணம் இருக்கு என்று மனத்துல சொல்லணும். நீங்க நல்ல வேலை தேடுறீங்களா? நான் என்னை விரும்பிய வேலையில் இருக்கேன் என்று நினையணும். நீங்க மன அமைதி வேண்டுமா? என் மனம் முழுவதும் அமைதியாக இருக்கு அப்படி என்று உணரணும். நீங்க கற்பனை பண்றது போதாது, அதை நடைபெற்றது போல உணரணும். அது நடந்து விட்டது என்ற உணர்வில்தான் பிரபஞ்சத்தின் அதிர்வெண் ஒத்திசைகிறது. பிரபஞ்சம் ஒரு பெரிய கண்ணாடி மாதிரி. நீங்கள் அதுக்கு காட்டுறது நீங்கள் அனுப்புற அதிர்வெண் தான். நீங்க என்கிட்டம் இல்லை என்று நினைச்சா அது இல்லாமை அதிர்வெண்ணை பிரதிபலிக்கிறது. ஆனா நீங்க என்கிட்டம் இருக்கு என்று நம்பினீங்கன்னா அது உங்க நம்பிக்கையை உண்மையாக்கி திருப்பி தரும். இதுதான் மந்திரத்தின் ஆழம். இதுதான் அதிசயமான சக்தி. மந்திரம் என்றால் என்ன தெரியுமா? ஒரு வாக்கியம் மட்டும் இல்ல, அது ஒரு ஆற்றல் அதிர்வெண். ஒவ்வொரு ஒலியும் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு அதிர்வெண் உருவாக்குது. அந்த அதிர்வெண் உங்க மனத்திலிருந்தே ஆரம்பித்து பிரபஞ்சத்தின் நடுவிலே ஒலிக்கிறது. உங்க மனம்தான் அந்த அதிர்வெண்ணின் அனுப்பி. உங்க நம்பிக்கை தான் அந்த சக்தியின் எரிபொருள். நீங்க நம்புற அளவுக்கு அந்த மந்திரம் வேலை செய்கிறது.
இத சொல்லும் போது உங்க உடம்ப நேராக வைத்துக்கோங்க. கண்களை மூடுங்க. மூச்சை மெதுவாக இழுத்து விடுங்க. ஒவ்வொரு மூச்சிலும் உங்க மனம் அமைதியாகும். உங்க இதயம் மெதுவாக துடிக்கும். உங்க சுற்றிலும் அமைதியான ஒரு ஆற்றல் பரவி நிற்கும். அந்த நேரத்தில் சொல்லுங்க, ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். சொல்லும் போது ஒவ்வொரு முறை அந்த வார்த்தைகள் உங்க இதயத்தில் அதிர்வெண் போல ஒலி கட்டும். அந்த ஒளி உங்க உடலுக்குள், உங்க மனதுக்குள் மெல்ல மெல்ல நுழைந்து எல்லா சந்தேகங்களையும் பயங்களையும் கரைத்துவிடும். மந்திரம் ஒரு மாயம் இல்ல, அது ஒரு அறிவியல். அது ஒரு அதிர்வெண் மாற்றம். பிரபஞ்சம் அதிர்வெண் மூலம்தான் வேலை செய்கிறது. நீங்க அனுப்புற அதிர்வெண் தான் உங்க வாழ்க்கையிலே திரும்பி வருது. ஒரு சிறிய உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு ரேடியோவை நினைச்சு பாருங்க. அந்த ரேடியோவுக்கு ஒரு சேனல் பிடிக்கணும்னா அதுக்கு சரியான ஃப்ரீக்வன்சியை மேட்ச் பண்ணணும். அப்படிதான் இசை கேட்க முடியும். அதே மாதிரி பிரபஞ்சத்துக்கும் உங்க மனசுக்கும் இடையே ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு. அதை மேட்ச் பண்றது தான் இந்த மந்திரம். நீங்க மந்திரத்தை சொன்னா அது உங்க ஃப்ரீக்வன்சியை பிரபஞ்சத்தின் ஃப்ரீக்வன்சியுடன் இணைக்குது. அந்த நேரத்துல தான் அதிசயம் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க நினைச்சது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க உணர்ந்தது உண்மையாக மாறும். மந்திரம் சொல்லும் நேரம் முக்கியம். இரவு நேரம், குறிப்பா தூங்குவதற்கு முன், அந்த நேரம் உங்க சப்கான்சியஸ் மைண்ட் மிக நுண்ணிய நிலையில இருக்கும். அது ஓப்பனா இருக்கும். அந்த நேரத்துல நீங்க சொல்ற ஒலி அது நேராக உங்க மனதுக்குள்ள பதிகிறது. அதனாலதான் சொல்றாங்க, தூங்குவதற்கு முன் சொல்லுற மந்திரம் வேகமாக வேலை செய்கிறது என்று. நீங்க இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்க. முதல் மூன்று முறை உங்க மூச்சு மீது கவனம் வையுங்க. அடுத்த மூன்று முறை உங்க மனதில் விருப்பம் நிறைவேறிவிட்டது என்று உணருங்க. கடைசி மூன்று முறை அந்த உணர்வில் மூழ்கி அமைதியாக இருங்க. இது முடிந்தவுடன் மூச்சை மெதுவாக இழுத்து பிரபஞ்சத்துக்கே நன்றி சொல்லுங்க. அந்த நன்றி தான் உங்க ஆசையை வேகமாக நிறைவேற்றும். மந்திரம் ஒரு கோரிக்கை இல்ல, அது ஒரு ஒப்புதல். நீங்க பிரபஞ்சத்திடம் கேட்கறது இல்ல, நீங்க பிரபஞ்சத்தோடு சேர்ந்து உருவாக்குறீங்க. ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். இந்த வார்த்தைகள் நான் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி, பிரபஞ்சம் என் மனதில் இருக்கும் அதே சக்தி என்ற நினைவினை தூண்டுகிறது. இந்த மந்திரம் சொல்லும் ஒவ்வொரு முறையும் நீங்க உங்க மனதில் இருந்த எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் தள்ளி வைக்க ஆரம்பிப்பீங்க. நடக்குமா என்ற சந்தேகம் மெல்ல மெல்ல குறையும். அதற்கு பதிலா நடந்து விட்டது என்கிற நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கையே உங்க வாழ்க்கையை மாற்றும். நீங்க நம்புற அளவுக்கு மந்திரம் சக்தியாக மாறும். நீங்க நம்பாம சொல்லினா அது வெறும் ஒலி மாதிரி இருக்கும். ஆனா நீங்க நம்பிக்கையோட சொல்லினா அது ஒரு அதிர்வெண் வெடிப்பு மாதிரி உங்க வாழ்க்கையிலே வெளிப்படும். நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு சிறிய விதை நிலத்தில் விழுந்ததும் உடனே மரமாகாது. அது மெல்ல வளர வேண்டும். அதுக்கு சூரியன், தண்ணீர், நிலம் எல்லாம் தேவை. அதே மாதிரி மந்திரம் சொல்லும் போது அது ஒரு விதை மாதிரி உங்க மனத்தில் விதைக்கப்படுகிறது. அதை நம்பிக்கை, அமைதி, சிரிப்பு ஆகியவைகளால் வளர்த்தால் அது ஒரு அதிசயமான விளைச்சல் தரும்.
இதை பற்றி ஒரு பழைய ரிஷி சொன்னார், உன் வார்த்தை உன் விதி. அதாவது நீ சொல்ற வார்த்தைகள் தான் உன் எதிர்காலமாகிறது. மந்திரம் அதை நன்கு நினைவூட்டுகிறது. பிரபஞ்சம் கேட்கும், அது ஒருபோதும் மறக்காது. ஆனா அது உன் உணர்வை பார்க்கும். நீங்க உணர்வில்லாம சொல்லினா அது ஒலியாக மட்டும் போயிடும். ஆனா நீங்க உணர்வோடு சொல்லினா அது அதிர்வெனாகி திரும்பி வந்து உன்னை தேடும். அது ஒரு நாள் இரு நாள்லாம் எடுக்கலாம். சில நேரம் பிரபஞ்சம் உன்னை சோதிக்கும். நீ இன்னும் நம்புறியா இல்லையா என்று பார்க்கும். அந்த நேரத்துல தான் நீங்க மன அமைதியை காத்துக்கொள்ளணும். சந்தேகம் வந்தாலும் மனதுல சொல்லணும், நான் நம்புறேன், பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்கிறது. அந்த ஒரு நிமிட நம்பிக்கையே உங்க வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். மந்திரத்தின் சக்தி ஒரே ஒரு வார்த்தையிலே இருக்கிறது, நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் உங்க மனதை திறக்கும். உங்க அதிர்வெண் பிரபஞ்சத்தோடு இணைக்கும். அந்த இணைப்பு ஏற்பட்டவுடன் நீங்க விரும்புறது உன்னை தேடி வரும். ஒரு சிறிய ஒலி, ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ், அதுவே உங்க வாழ்க்கையின் கதவை திறக்கும் திறவுகோல். இப்போது உங்க கண்களை மூடுங்க. மூச்சை மெதுவாக இழுத்து விடுங்க. மனதுக்குள் அந்த ஒலியை மீண்டும் ஒலிக்கட்டும். ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். அந்த ஒலி உங்க உடலுக்குள் மெல்ல நுழைந்து உங்க இதயத்திலிருந்து வெளிச்சமாக பரவட்டும். அந்த வெளிச்சம் உங்க வாழ்வை ஒளி வீசட்டும். அது நடந்து விட்டதுன்னு உணருங்க. நீங்க அதிசயத்தின் நடுவிலே இருக்கிறீங்க என்று உணருங்க. அதிசயம் உங்க மனத்தில் இருந்துதான் பிறக்கிறது. நீங்க இதை தினமும் செய்யுங்க. இரவு தூங்கும் முன் பத்து நிமிடம் போதும். ஒன்பது முறை சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் அதே நேரத்துல அதே நம்பிக்கையுடன் சொல்லுங்க. ஒரு வாரம் போதும். உங்க மனசுல ஒரு மாற்றம் தெரியும். அமைதி வரும். அந்த அமைதி தான் முதல் அடையாளம். அதுக்கு பிறகு நிகழ்வுகள் மாற ஆரம்பிக்கும். பணம் வரும், வேலை வரும், சந்தோஷம் வரும். ஆனா அதற்கு முன்னால் வரும் அமைதி. அதுதான் உண்மையான அதிசயம். இது ஒரு மந்திரம் மட்டுமல்ல, இது ஒரு வழி. உங்க வாழ்க்கையை உங்க கையிலே திரும்ப பெறும் வழி, பிரபஞ்சத்தோடு பேசும் வழி, உங்க உள்ள சக்தியை எழுப்பும் வழி. இதை நினைவுல வச்சுக்கோங்க. நீங்க பிரபஞ்சத்திடமிருந்து பிரிந்தவங்க இல்ல. நீங்களே பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. அது உங்க உள்ளேதான் இருக்கிறது. ஒவ்வொரு முறை நீங்க இந்த மந்திரத்தை சொல்லும் போது பிரபஞ்சம் உங்க இதயத்திலே விழித்தெழுகிறது. அது கேட்கும், அது பதில் தரும், அது எப்போதும் உங்களோடு இருக்கிறது. அதனாலே இப்போ சொல்லுங்க, ஓம் ஸ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். மெதுவா, அமைதியாக, கோவ உணர்வோடுங்க. அந்த ஒலி உங்க வாழ்க்கையையே மாற்றட்டும்.
இப்போது எந்த கவலையும் இல்லாமல் மனதில் ஒரு நம்பிக்கையோடு தூங்குங்கள். நீங்கள் கேட்டது, நீங்கள் விரும்பியது ஏற்கனவே நடந்துவிட்டது. அது உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அமைதியுடன் இருங்கள். பிரபஞ்சம் உங்களோடு பேசுகிறது. அது சொல்கிறது, நான் உன்னை கேட்கிறேன். இப்போது உங்க கண்களை மெதுவாக மூடுங்க. மூச்சை மெதுவாக இழுத்து விடுங்க. ஒரு நீண்ட மூச்சை இழுத்து மெதுவாக விடுங்க. உங்க இதயத்தின் நடுவில் ஒரு மென்மையான ஒளி பரவுகிறது என்று நினையுங்க. அந்த ஒளி பிரபஞ்சத்தின் ஒளி. அது உங்க உள்ளத்தை நிரப்புகிறது. உங்க மூச்சோடு சேர்ந்து அந்த ஒளி உங்களுக்குள் நுழைகிறது. அமைதி, அமைதி மட்டும். இப்போது அந்த ஒளியில் நீங்க திளைத்துக் கொண்டிருக்கும் போது அந்த புனிதமான ஒளியை மனதில் ஒலிக்க வையுங்க. ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். மூச்சை இழுத்து விடுங்க. மனம் அமைதியாகட்டும். ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். அந்த ஒளி உங்க இதயத்தில் ஒலிக்குது. அது உங்க உடலுக்குள் அதிர்வெண்ணாக பரவுகிறது. ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். ஒவ்வொரு முறை சொல்லும் போது நீங்க பிரபஞ்சத்தோடு பேசுறீங்க. அந்த ஒளி உங்க மனதில் இருந்து எழுந்து அகண்ட பிரபஞ்சத்தின் நடுவில் ஒலிக்கிறது. இப்போ உங்க மனதை மெதுவாக உங்க விருப்பத்துக்கு திருப்புங்க. நீங்க விரும்புறது என்ன? பணம், அமைதி, வேலை, அன்பு. அதை மனதுல மெதுவாக கற்பனை பண்ணுங்க. அது ஏற்கனவே நடந்து விட்டது போல கற்பனை பண்ணுங்க. என்கிடம் நிறைய பணம் இருக்கு. என் மனம் முழுவதும் அமைதி நிரம்பி இருக்கு. நான் எனக்கு பிடித்த வேலையில் இருக்கேன். என் வாழ்க்கை அழகாக மாறியிருக்கு. இந்த எண்ணங்கள் ஒவ்வொன்றும் மந்திரத்தின் ஒளியோடு சேர்ந்து பிரபஞ்சத்துக்குள் அதிர்வெண்ணாக பயணம் செய்கிறது. அது கேக்குது, அது பதில் சொல்ல போகுது. இப்போ அடுத்த மூச்சுடன் சேர்த்து மீண்டும் சொல்லுங்க. ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். அந்த ஒலியின் அதிர்வெண் உங்க இதயத்தை வருடட்டும். அது உங்க நரம்புகளில் ஓடட்டும். அது உங்க உடலின் ஒவ்வொரு செல்லிலும் ஒலிக்கட்டும். ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். இந்த ஒலி சொல்வது உங்க குரல் அல்ல. இது உங்க ஆன்மா பேசுறது. அது பிரபஞ்சத்தோடு உரையாடுகிறது. இப்போ உங்க மனம் மெதுவாக அமைதியாகிறது. சுற்றுள்ள உலகம் மறைந்து நீங்க மட்டும், பிரபஞ்சம் மட்டும். ஒவ்வொரு மூச்சும் உங்களை அதிர்வெண் நிலைக்கு எடுத்துச் செல்கிறது. ஒவ்வொரு ஒளியும் உங்க உள்ளத்தை கழுவி தூய்மைப்படுத்துகிறது. அந்த ஒளி அந்த ஒளி இரண்டும் ஒன்றாக இணைகிறது. இப்போ சொல்லுங்க. ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். ஒன்பது முறை முழுமையாக சொல்லுங்க. ஒவ்வொரு முறை சொல்லும் போது அந்த ஒளி உங்க உடலை முழுவதுமாக அதிர்த்துக் கொண்டிருக்கும். இப்போ நீங்க அந்த ஒளியை சொல்லாமல் உங்க மனதிலேயே அதிர்வெண்ணாக அனுபவிங்க. அந்த மந்திரத்தின் ஒலி உங்க மனத்தில் தானாக ஒலிக்கட்டும். அந்த அதிர்வெண் பிரபஞ்சத்துடன் ஒத்திசைகிறது. நீங்க ஒரு சிறிய ஒளி மாதிரி இல்ல.
நீங்க அந்த பிரபஞ்சத்தின் ஒரு துளி. அந்த துளி இப்போ மீண்டும் தனது ஆதார ஒளியோடு இணைகிறது. ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். மெல்ல மெதுவாக அந்த ஒளி உங்க இதயத்தில் ஒலிக்கட்டும். அந்த ஒளியின் வட்டம் பெரிதாகி உங்க சுற்றிலும் ஒளியாக பரவட்டும். அந்த ஒளி உங்க உடலை சுற்றி ஒரு ஆற்றல் கவசமாக மாறட்டும். அந்த கவசம் உங்க எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் தள்ளி வைக்கட்டும். இப்போ உங்க மனம் சொல்கிறது, எல்லாம் நன்றாக நடக்குது. நான் அமைதியில் இருக்கேன். நான் பிரபஞ்சத்தின் பிள்ளை. பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்கிறது. இந்த வரிகள் ஒவ்வொன்றும் மந்திரத்தின் சக்தியோடு கலந்து விடட்டும். இப்போ உங்க இதயத்தின் நடுவில் ஒரு ஒளி விளக்காக பிரகாசிக்கிறது. அந்த ஒளி உங்க வாழ்க்கையின் எல்லா இருளையும் கரைக்கின்றது. அந்த ஒளி உங்க மனத்தில் நம்பிக்கையை கொளுத்துகிறது. அது உங்க உள்ளத்தை சொல்லுது, நீயே அந்த ஒளி, நீயே அந்த சக்தி, நீயே அந்த மந்திரம். இப்போ உங்க உடம்பு மெதுவாக எடை குறைந்தது போல தோன்றும். நீங்க ஒரு அமைதியான பிரபஞ்ச வெற்றிடத்தில மிதக்கிறீங்க. அந்த இடத்துல ஒலி இல்ல, சத்தம் இல்ல, அமைதி மட்டும். அந்த அமைதியில் ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ் என்ற ஒலி மட்டும் மிதக்குது. அந்த ஒலி உங்க ஆன்மாவை வருடி அது உங்க இதயத்தில் நன்றாக பதிகிறது. இப்போ ஒரு நிமிடம் அமைதியாக இருங்க. எதையும் நினைக்காதீங்க. மூச்சை மட்டும் கவனிக்கங்க. மூச்சு வரும்போது பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்க உடலுக்குள் வருது. மூச்சு போகும்போது உங்க உள்ளத்தின் நம்பிக்கை வெளியில் பரவுது. இப்போ உங்க மனதுக்குள்ள சொல்லுங்க, எனது ஆசை ஏற்கனவே நிறைவேறிவிட்டது. எனது வாழ்க்கை முழுவதும் நம்பிக்கையால் நிரம்பி இருக்கு. பிரபஞ்சம் எனக்கு எப்போதும் ஆதரவாக இருக்கிறது. இந்த உணர்வு உங்க உள்ளத்தில் வேரூன்றட்டும். அதுதான் உண்மையான தியானம். அதுதான் மந்திரத்தின் முடிவு அல்ல, அதுதான் தொடக்கம். இப்போ கடைசியாக ஒரு முறை சொல்லுங்க, உணர்வோடு மனமார் ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். அந்த ஒளியோடு சேர்ந்து உங்க உடல் ஒளியாக மாறுது. அந்த ஒளி பிரபஞ்சத்தோடு கலந்து மறைந்து போகுது. நீங்க பிரபஞ்சத்தின் அங்கமாக மாறுகிறீங்க. அதுதான் ஜபத்தின் ஆழமான நிலை. அதுதான் ஆன்மாவின் அமைதி. இப்போ மெதுவாக மூச்சை இழுத்து விடுங்க. உங்க கைகளையும் கால்களையும் மெதுவாக அசைக்க தொடங்குங்க. உங்க கண்களை மெதுவாக திறங்க. அந்த அமைதி இன்னும் உங்க மனத்துக்குள் இருக்கும். அது உங்களை ஒரு புதிய சக்தியாக மாற்றும். பிரபஞ்சம் உங்க குரலை கேட்டது. அது உங்களோடு இருக்கிறது. அது உங்களுக்காக வேலை செய்கிறது. அமைதியோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. அந்த ஒலி உங்களோடு எப்போதும் இருக்கட்டும். ஓம் ஹ்ரீம் நமஹ் பிரபஞ்சாய நமஹ். இப்போது முழுமையாக அமைதியாக இருங்கள். உங்கள் கண்களை மெதுவாக மூடுங்கள். மூச்சை மெதுவாக இழுத்து விடுங்கள்.
ஒரு நீண்ட மூச்சு இழுத்து மெதுவாக விடுங்கள். அந்த மூச்சோடு சேர்ந்து உங்க உடலில் இருந்த எல்லா வலியும் கவலையும் வெளியேறட்டும். மனம் மெதுவாக அமைதியாகட்டும். உங்க மூச்சின் ஓசை மட்டும் கேளுங்கள். அமைதி, அமைதி மட்டும். இப்போது உங்கள் மனம் பிரபஞ்சத்துடன் இணைக்க தயாராகிறது. அந்த இணைப்பு நிமிடத்துக்கு நிமிடம் வலுப்பெறுகிறது. உங்க இதயத்தின் நடுவிலிருந்து ஒரு மென்மையான ஒளி வெளிச்சமாக மிளிர்கிறது. அது உங்க உடலை மெதுவாகச் சுற்றி ஒளிவட்டமாக பரவுகிறது. அந்த ஒளியில் நீங்க பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். அமைதியாக, நம்பிக்கையோடு. இப்போது உங்க மனதில் ஒரு காட்சி உருவாக்குங்கள். உங்க விருப்பமான வாழ்க்கையை கற்பனை செய்யுங்கள். நீங்கள் விரும்பிய வீடு, நீங்கள் கனவில் நினைத்த வாழ்க்கை, அது ஏற்கனவே உங்க முன்னே இருக்குது. அந்த வீட்டுல நீங்க நடந்து செல்றீங்கன்னு நினைச்சு பாருங்க. அந்த சுவர்களில் இருந்து வரும் அமைதியான வாசம், அந்த வீட்டின் வெளிச்சம், அந்த காற்று, அது எல்லாம் உங்களை வருடுகிறது. உங்க மனதில் அந்த காட்சியை தெளிவாக பாருங்கள். அந்த வீடு உங்க வீட்டாகிவிட்டது. அந்த உணர்வை அனுபவியுங்கள். இப்போ உங்க வாழ்க்கையில நீங்கள் விரும்பும் வேலை, அதை மனதில் கற்பனை செய்யுங்கள். நீங்க உங்க அலுவலகத்துல இருக்கிறீங்க. உங்க மேசையில உங்க பேர் பலகை இருக்குது. உங்க அருகில் உங்க நண்பர்கள் சிரித்து பேசுகிறாங்க. நீங்கள் உங்க கனவு வேலையில இருக்கிறீங்க. அந்த மகிழ்ச்சியோடு அந்த காட்சியை உணருங்கள். அந்த உணர்வு உங்க இதயத்திலே பரவட்டும். உங்க மனம் சொல்லுகிறது, ஆம், நான் இதை அடைந்து விட்டேன். இப்போ உங்க உடல் நலம், ஆரோக்கியம், அதை மனதில் உருவாக்குங்கள். உங்க உடல் வலிமையுடன் உற்சாகத்துடன் இருக்குது. நீங்க சிரித்த முகத்துடன் கண்ணாடியில உங்க முகத்தை பார்க்கிறீங்க. உங்க கண்களில் ஒரு நம்பிக்கை, ஒரு ஒளி தெரிகிறது. அந்த ஆரோக்கிய உணர்வு உங்க உடலுக்குள் நுழைகிறது. ஒவ்வொரு மூச்சிலும் அந்த ஆற்றல் பரவுகிறது. உங்க செல்களில் ஒளி பரவுவது போல உணருங்கள். அந்த ஒளி ஒளி உங்க உடலை குணமாக்குகிறது. இப்போ உங்க உறவு வாழ்க்கை, அது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று கற்பனை செய்யுங்கள். உங்க அருகில் உங்க அன்புக்குரியவர் இருக்கிறார்கள். அந்த முகத்தில் சிரிப்பு, அந்த பார்வையில் நம்பிக்கை, அந்த கையில் பாசம். அந்த உணர்வை அனுபவியுங்கள். அது உண்மையாக மாறிவிட்டது போல உணருங்கள். அந்த சிரிப்பை உங்க இதயத்தில் பதியுங்கள். இப்போ நீங்கள் முழுமையாக உங்க கனவு வாழ்க்கையின் நடுவில் இருக்கிறீர்கள். அந்த காட்சி அது ஒரு கனவு இல்ல, அது ஏற்கனவே நடந்துவிட்டது. உங்க மனம் அதை காண்கிறது. உங்க இதயம் அதை உணர்கிறது. பிரபஞ்சம் அதை உறுதிப்படுத்துகிறது. இப்போ மூச்சை மெதுவாக இழுத்து விடுங்க. அந்த மூச்சோடு சேர்ந்து அந்த காட்சி இன்னும் தெளிவாகட்டும். அந்த ஒளி உங்க இதயத்திலிருந்து பிரபஞ்சத்துக்குள் பரவட்டும். அந்த ஒளியில் ஒரு வார்த்தை மட்டும், நன்றி. மெல்லிய குரலில் சொல்லுங்கள். நன்றி பிரபஞ்சமே, எனது விருப்பத்தை நிறைவேற்றியதற்கு நன்றி, நன்றி, நன்றி.
ஒவ்வொரு நன்றி சொல்லும் போதும் உங்க இதயம் துடிக்கும். அந்த துடிப்பே அந்த அதிர்வெண். அது பிரபஞ்சத்துக்கு சொல்லுது, நான் பெற்றுவிட்டேன். அது கோரிக்கை அல்ல, அது நன்றி குரல். அந்த நன்றி குரல் பிரபஞ்சத்தில் அதிர்வெண்ணாக ஒலிக்குது. அது திரும்பி வந்து உங்க வாழ்க்கையில் அதிசயங்களாக மாறும். இப்போ ஒரு முறை உங்க மனதுல சொல்லுங்க, எல்லாம் சரியாக நடக்குது. எல்லாம் எனது நன்மைக்காக நடக்குது. என்னுடைய விருப்பம் ஏற்கனவே நடந்துவிட்டது. இந்த மூன்று வரிகள் உங்க மனத்தின் அதிர்வெண். அது உங்க அன்றாட வாழ்க்கையை மாற்றும். அது உங்க நம்பிக்கையை உயிர்ப்பிக்கும். இப்போ உங்க மனம் மிகவும் மேன்மையாகி இருக்கு. அந்த நிலையிலே நீங்க பிரபஞ்சத்தோடு ஒருங்கிணைந்திருக்கிறீங்க. நீங்க வேறொரு மனிதர் அல்ல, நீங்களே அந்த பிரபஞ்சத்தின் பகுதி. உங்க இதயத்துல ஒளி இருக்குது. அந்த ஒளி பிரபஞ்சத்தின் அதே ஒளி. அது ஒரே ஆற்றல், ஒரே உயிர். இப்போ உங்க உள்ளம் சொல்கிறது, நான் பிரபஞ்சத்தின் பிள்ளை. பிரபஞ்சம் என்னோடு பேசுகிறது. நான் கேட்டதை அது ஏற்கனவே எனக்கு கொடுத்து விட்டது. அந்த உணர்வை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நம்பிக்கையை உடைச்சு விடாதீங்க. அந்த உணர்வு உங்க வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். இப்போ உங்க இதயத்திலிருந்து ஒரு ஒளி கதிர் மேலே பாய்கிறது. அது பிரபஞ்சத்துக்குள் கலந்து செல்கிறது. அந்த ஒளி சொல்லுது, நன்றி. அந்த ஒளி திரும்பி வந்து உங்க இதயத்தை வருடுகிறது. அது உங்க இதயத்தில் நம்பிக்கை விதை விதைக்கிறது. அது உங்க எதிர்காலத்தில் அதிசயம் விதைக்கிறது. இப்போ ஒரு நிமிடம் முழுமையான அமைதியுடன் இருங்கள். மூச்சை கவனியுங்கள். மூச்சு வரும்போது பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்க உடலுக்குள் நுழைகிறது. மூச்சு போகும்போது உங்க நன்றி வெளியில் பரவுகிறது. அந்த பரிமாற்றம் அதுதான் ஆன்மாவின் உரையாடல். இப்போ உங்க மனதில் ஒரு வாக்கியம் ஒலிக்கட்டும். நான் அமைதியாக இருக்கேன். என் வாழ்க்கை அழகாக மாறியிருக்கு. எல்லாம் நல்லாக நடக்குது. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பிரபஞ்சத்தின் அதிர்வெண் போல. அது உங்க வாழ்க்கையில் புதிய நிஜத்தை உருவாக்கும். இப்போ நீங்கள் மெதுவாக தூக்க நிலைக்கு மாறுகிறீர்கள். அந்த நிலை ஒரு மாயம் இல்ல. அது பிரபஞ்சம் உங்க நம்பிக்கையை உயிர்ப்பிக்கிற நேரம். நீங்க தூங்கும் போது உங்க மனம் வேலை செய்கிறது. அது உங்க விஜிஷனலை நிஜமாக்க ஆரம்பிக்குது. அது உங்க விருப்பத்தை பிரபஞ்சத்தில் வடிவமைக்க ஆரம்பிக்குது. அந்த சமயம் உங்க மனம் சொல்லுது, நான் பெற்றுவிட்டேன். அந்த உணர்வில் நீங்க மெதுவாக தூங்குங்கள். அந்த அமைதியில் நீங்க ஆழமாக மூழ்குங்கள். அந்த நம்பிக்கையில் உங்க கனவுகள் மலரட்டும். இப்போ உங்க மனம் முழுக்க வெளிச்சமாய் இருக்கு. எந்த இருளும் இல்ல, எந்த பயமும் இல்ல. அமைதி, நம்பிக்கை, நன்றிதான். அந்த உணர்வோடு சொல்லுங்க, நன்றி பிரபஞ்சமே, எனக்கு எல்லாம் கிடைத்து விட்டது. நன்றி, நன்றி, நன்றி. ஒவ்வொரு நன்றி சொல்லும் போதும் உங்க இதயம் திறந்து ஒளி வெளிப்படுகிறது. அந்த ஒளி உங்க சுற்றிலும் பரவுகிறது. அது உங்களை முழுமையாக மாற்றுகிறது. இப்போ மெதுவாக மூச்சை இழுத்து விடுங்க. உங்க உடல் மென்மையாகி இருக்கு. உங்க மனம் அமைதியாகி இருக்கு.
உங்க இதயம் நன்றி நிரம்பி இருக்கு. நீங்க தூங்க போகிறீர்கள். ஆனா இது சாதாரண தூக்கம் அல்ல. இது பிரபஞ்ச தியான தூக்கம். அதில் உங்க கனவுகள் நிஜமாக மாறும். உங்க நம்பிக்கைகள் உயிர் பெறும். அந்த நிலைமையில நீங்க மெதுவாக மூச்சை எடுத்து விடுங்கள். மெல்ல மெல்ல அமைதியாகுங்கள். மெல்ல மெல்ல தூக்கத்தில் மூழ்குங்கள். பிரபஞ்சம் உங்க அருகில் இருக்குது. அது உங்களை வருடுகிறது. அது சொல்கிறது, நான் உன்னை கேட்டிருக்கேன். நான் உன்னுடன் இருக்கேன். எல்லாம் நல்லாக நடக்குது. இப்போது நீங்கள் முழுமையாக அமைதியாக இருக்கிறீர்கள். உங்க மனம் ஒளியாகி இருக்கு. உங்க நம்பிக்கை உயிரோடு இருக்குது. பிரபஞ்சம் உங்க பக்கம். அமைதியாக தூங்குங்கள். அந்த ஒளியில் மூழ்குங்கள். அந்த நம்பிக்கையில் விழுங்கள். இப்போது நீங்கள் உங்கள் நாளை முடித்து அமைதியாக படுத்திருக்கிறீர்கள். அனைத்தும் மெதுவாக அமைதியாகி வருது. உங்க சுற்றிலும் இரவு மென்மையாக பரவுகிறது. அந்த இரவில் பிரபஞ்சத்தின் ஒளி மெதுவாக உங்களை வருடுகிறது. இப்போ உங்க மூச்சை மெதுவாக கவனியுங்கள். மூச்சு வருது, போகுது. ஒவ்வொரு மூச்சிலும் உங்க உடல் தளர்கிறது. உங்க தோள்களில் இருந்த சுமைகள் குறைகிறது. உங்க கண்கள் மெதுவாக மூடுகிறது. நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். பிரபஞ்சம் உங்களை சுற்றி பாதுகாப்பாக வைத்திருக்கிறது. அது உங்களை மெதுவாக தாலாட்டுகிறது. இப்போ உங்க மனத்துக்குள்ள சொல்லுங்க, நான் அமைதியாக இருக்கேன். எல்லாம் சரியாக நடக்குது. பிரபஞ்சம் என்னை கவனித்து வருகிறது. இந்த மூன்று வரிகள் உங்க உள்ளத்தின் கதவை திறக்கிறது. அந்த கதவுக்கு அப்புறம் அமைதி, நம்பிக்கை, ஒளி. இப்போ நீங்க அந்த கதவை தாண்டி பிரபஞ்சத்தின் ஒளிக்குள் நடக்கிறீர்கள் என்று நினையுங்கள். அந்த ஒளி மென்மையாக உங்களை வருடுகிறது. அந்த ஒளி உங்க மனத்தில் இருக்கும் எல்லா மாசுகளையும் அகற்றுகிறது. ஒவ்வொரு மூச்சும் உங்க உள்ளத்தை சுத்தப்படுத்துகிறது. அந்த மூச்சில் இருந்து வெளிவரும் ஒளி ஒரு மந்திரம் போல. அது உங்க உடலை குணமாக்குகிறது, உங்க மனதை அமைதியாக்குகிறது. இப்போ உங்க மனம் மெதுவாக தளர்ந்து போகுது. அந்த நிலைமையில நீங்க மிக நுண்ணிய நிலையில இருக்கிறீங்க. அந்த நேரம் தான் உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் திறக்கும் நேரம். அது கேட்கிறது, உணர்கிறது, நம்புகிறது. அதனாலே இப்போது நீங்க சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அது உங்க வாழ்க்கையிலே விதையாக மாறும். இப்போ உங்க மனத்துக்குள்ள சொல்லுங்க, என் வாழ்க்கை அழகாக மாறியிருக்கு. என்னுடைய விருப்பங்கள் நிறைவேறி இருக்கு. என் வாழ்க்கையில எல்லாம் நல்லா நடக்குது. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒளியாக மாறி உங்க மனத்தில் ஒளிர்கிறது. அந்த ஒளி உங்க கனவுகளை காப்பாற்றுகிறது. இப்போ ஒரு காட்சி மனதில் கற்பனை செய்யுங்கள். நீங்க உங்க கனவு வாழ்க்கையில் இருக்கிறீங்க. அந்த வீடு, அந்த அமைதி, அந்த உறவு, அந்த சிரிப்பு எல்லாம் உங்க முன்னே நடக்குது போல கற்பனை பண்ணுங்க. நீங்க அந்த காட்சிக்குள் நுழைகிறீங்க. அந்த வீட்டில நடந்து செல்கிறீங்க. அந்த ஒளியில் உங்க முகம் மின்னுகிறது. அந்த காற்றில் நிம்மதி பரவுகிறது. அந்த இடம் உங்க சொந்தம். அது உங்க வாழ்க்கை. அந்த உணர்வை உங்க இதயத்தில் பதியுங்கள். அந்த உணர்வுதான் பிரபஞ்சத்தின் மொழி.
பிரபஞ்சம் வார்த்தைகளை கேட்காது, அது உணர்வுகளை கேட்கும். அதனால நீங்க உங்க விருப்பத்தை உணருங்கள். அது நடந்து விட்டது போல உணருங்கள். உங்க இதயத்துல அந்த நம்பிக்கை பிறக்கட்டும். அந்த நம்பிக்கை தான் அடுத்த அதிசயத்துக்கான திறவுகோல். நீங்க நம்புற அளவுக்கு பிரபஞ்சம் உங்க பக்கம் நிற்கும். அந்த நம்பிக்கையில் நீங்கள் ஒளி, அந்த நம்பிக்கையில் நீங்கள் சக்தி. இப்போ உங்க மனம் தன்னாலே பேசத் தொடங்குகிறது. அது மென்மையாக சொல்கிறது, நான் உன்னை நம்புகிறேன். நீ உன் வாழ்க்கையை உருவாக்குற சக்தி. உன் மனம் தூய்மையானது. நீ விரும்பியது நடக்கப் போகுது. அந்த ஒளி உங்க உள்ளத்தில் எதிரொலிக்குது. அது உங்க உடலுக்குள்ள அதிர்வெண்ணாக பரவுது. அந்த அதிர்வெண் பிரபஞ்சத்தோடு ஒத்திசைகிறது. இப்போ ஒரு மென்மையான ஒளி உங்க உடலை சுற்றி இருக்கிறது என்று கற்பனை பண்ணுங்க. அந்த ஒளி உங்க கால்களில் இருந்து மேலே வருது. அது உங்க நரம்புகளில் ஓடுகிறது. அது உங்க இதயத்தில் தங்கி பிரகாசிக்கிறது. அந்த ஒளி சொல்கிறது, நீ பாதுகாப்பில் இருக்கிறாய், நீ அமைதியில் இருக்கிறாய், நீ பிரபஞ்சத்தின் பிள்ளை. அந்த உணர்வை அனுபவியுங்கள். அந்த ஒளி உங்க தூக்கத்தை ஆழமாக்கட்டும். இப்போ மூச்சை மெதுவாக இழுத்து விடுங்க. ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு நம்பிக்கை, ஒரு அமைதி உங்க உடலுக்குள் நுழைகிறது. ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு கவலை வெளியேறுகிறது. அந்த கவலைகள் உங்க மனத்திலிருந்து விலகி பிரபஞ்சத்தோடு கலந்து விடட்டும். அது நீங்க தாங்க வேண்டியதல்ல. அது பிரபஞ்சம் எடுத்துக்கொள்ளும் பாரம். நீங்க இப்போ விடுதலை ஆகிறீங்க. அந்த உணர்வில் ஒரு மென்மையான சிரிப்பு உங்க முகத்தில் வருகிறது. இப்போ உங்க இதயத்திலிருந்து ஒரு ஒளி கதிர் மேலே பாய்கிறது. அது நட்சத்திரங்களுக்குள் சேருகிறது. அந்த ஒளி சொல்லுது, நன்றி பிரபஞ்சமே, எனது விருப்பத்தை நிறைவேற்றியதற்கு நன்றி, நன்றி, நன்றி. அந்த நன்றி ஒவ்வொன்றும் ஒரு விதையாக மாறி பிரபஞ்சத்தில் விழுகிறது. அது நாளை மலரும். அது நாளை உங்க வாழ்க்கையில புதிய மாற்றமாக வரும். இப்போ உங்க உடல் முழுக்க தளர்ந்து போச்சு. உங்க மூச்சு மெதுவாகி இருக்கு. உங்க இதயம் அமைதியாய் துடிக்குது. நீங்க முழுக்க ஒளியில மூழ்கி இருக்கிறீங்க. அந்த ஒளியில் இருந்து ஒரு குரல் வருகிறது. இதை ஒவ்வொரு இரவும் செய்யுங்கள். அந்த குரல் நிதானமாக சொல்கிறது, பத்து நிமிடங்கள் போதும். ஆனால் இந்த அமைதி உங்களுடன் இரவு முழுக்க இருக்கட்டும். இந்த ஒளி உங்க மனதை கிளீன் பண்ணும். அது உங்களை பிரபஞ்சத்தோடு இணைக்கும். அந்த வார்த்தைகள் உங்க உள்ளத்தில் ஆழமாக பதிகிறது. இப்போ உங்க மனம் மெதுவாக அந்த ஒளியில் உறங்கப் போகுது. ஆனா இது சாதாரண தூக்கம் அல்ல. இது ஒரு அமைதியான பிரபஞ்ச தூக்கம். அதில் உங்க கனவுகள் நிஜமாக மாறும். அதில் உங்க நம்பிக்கைகள் உயிர் பெறும். நீங்க தூங்கும் போது உங்க மனம் வேலை செய்கிறது. அது உங்க விருப்பத்தை நிஜமாக்கி கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் உங்க குரலை கேட்டிருக்கிறது. இப்போ உங்க மனத்தில் ஒரு வாக்கியம் ஒலிக்கட்டும். என் வாழ்க்கை இப்போவே அழகாக இருக்குது. நான் பிரபஞ்சத்துடன் ஒன்றாய் இருக்கேன். எல்லாம் என் நன்மைக்காக நடக்குது. இந்த வரிகள் உங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிகிறது.
அது நாளை காலை எழுந்த போது உங்க நிஜ வாழ்க்கையில் வெளிப்படும். நீங்க புத்துணர்ச்சியோடு எழுந்திருப்பீங்க. உங்க மனம் தெளிவாக இருக்கும். உங்க உடல் லேசாக இருக்கும். உங்க நாளில் அமைதி இருக்கும். அந்த நன்றி ஒவ்வொன்றும் உங்க நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது. அது உங்க கனவுகளை பிரபஞ்சத்தின் ஒளியோடு இணைக்கிறது. இப்போ நீங்க மெதுவாக ஆழ்ந்த தூக்கத்தில் இறங்கப் போகிறீர்கள். அந்த தூக்கத்தில் பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்க உடலை சுற்றி நிற்கும். அது உங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும். அது உங்க மனதை மெதுவாக குணப்படுத்தும். அந்த ஒளியில் நீங்க முழுமையாக தளருங்கள். எதையும் நினைக்காதீங்க. பிரபஞ்சம் உங்களுக்காக செய்கிறது. மெதுவாக மூச்சை இழுத்து விடுங்கள். அந்த மூச்சு உங்களை இன்னும் ஆழமாக அமைதிக்குள் இழுக்கிறது. உங்க மனம் சுத்தமாகி ஒரு புது நாளுக்கு தயாராகிறது. அந்த ஒளி உங்க கனவுகளுக்குள் கலந்து செல்கிறது. அந்த கனவுகள் இனிமையாகட்டும். அந்த கனவுகள் நம்பிக்கையுடன் நிறைந்திருக்கட்டும். அந்த கனவுகள் நாளை நிஜமாகட்டும். இப்போ ஒரு மெல்லிய குரல் உங்க உள்ளத்தில் சொல்கிறது, நல்ல தூக்கம், நல்ல ஆற்றல், நல்ல வாழ்க்கை எல்லாம் உன்னுடையது. அந்த குரலில் அமைதியாக நீங்க உறங்குகிறீர்கள். உங்க மூச்சு மெதுவாக, ஒழுங்காக, அமைதியாக. பிரபஞ்சம் உங்களை தாலாட்டுகிறது. அது உங்களை ஆசீர்வதிக்கிறது. அது சொல்கிறது, இனிய இரவு, உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறட்டும். இதைச் சொல்லி அமைதியாக தூங்குங்கள். உங்கள் கனவுகளுக்குள் பிரபஞ்சம் வரப்போகுது. உங்கள் மனதில் விதைத்தது நாளை நிஜமாக மாறப்போகுது. நன்றி நண்பர்களே. இனிய இரவு. பிரபஞ்சம் உங்கள் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றட்டும்.